நடிகர் பிரசன்னா அவர்கள் தனக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு இயக்குனர் ஒருவரிடம் கேட்டபோது இவரை அவமானப்படுத்தியதாக கூறியிருக்கும் விஷயம்தான் தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. தமிழில் 2002 இயக்குனர் மணிரத்னம் தயாரிப்பில் வெளியான 5 ஸ்டார் திரைப்படத்தின் மூலம் தான் பிரசன்னா தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இதை அடுத்து சீனா தானா, அஞ்சாதே மற்றும் பானா காத்தாடி போன்ற படங்களிலும் நடித்து வந்தார். அதற்கு பின் சினிமாவில் பெரிதளவில் வாய்ப்பு கிடைக்காததால் சிறு சிறு கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிட்டு வந்தார். மேலும் இவர் நடிகை சினேகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேர்காணல் ஒன்றில் பேசிய இவர் 2015 2-3 ஹிட் படங்களை கொடுத்த இயக்குனரை மீட் பண்ணி வாய்ப்பு கேட்டேன் அப்படின்னும், ஆனால் அவர் அந்த ஹிட் படங்களை கொடுப்பதற்கு முன்பிருந்தே எனக்கு அவரை தெரியும். அவர்கிட்ட நான் கம்பேக் கொடுக்கணும் சார், நீங்கள் அடுத்து பண்ணுற படத்தில் நல்ல ரோல் இருந்தால் சொல்லுங்க என்று வாய்ப்பு கேட்டேன் என்றும், அதற்கு அவர் என்னை ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்துட்டு எப்போ முதல் படம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் 2002 அப்படின்னு சொன்ன உடனே டூ லேட் என்று அவர் சொல்லிட்டார். ஆனால் அவருடைய முதல் படத்தோட ஹீரோவாக விக்ரம் சார் தான் நடிச்சிருந்தாங்க அப்படின்னும், மேலும் அந்த படம் ஒரு ஹிட் படமாகத்தான் இருந்தது, அந்த மேஜிக் விக்ரம் சாருக்கு நடந்தது எனக்கு நடக்கவில்லை என்றும், அதிலிருந்து யார்கிட்டையும் வாய்ப்பு கேட்கக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு நடிகர் பிரசன்னா கூறியுள்ளார்.